சீமான் நிரூபித்தவர், விஜய் நிரூபிக்காதவர். இந்த கம்பாரிசன் வந்து என்னன்னா, சீமான் 8.2% வாக்குங்கிறது நிஜம். விஜய்க்கு நான் சொல்லக்கூடிய 4% வாக்குனாலும் சரி, இன்னொருத்தர் என்டிஆர் மாதிரி 40% விஜய் எடுப்பார்னு சொன்னால் அது கற்பனை, அது அன்ப்ரூவ்டு, not tested. நான் என்னோட 4ங்கிறத மட்டுமே நான் எம்பசிஸ் பண்ணி சொல்லலை, இந்த 4மும் ப்ரூவ் ஆகாதது தான். இப்போ விஜய்க்கு பொசிஷன் வந்து தீபா ஜெயக்குமார் மாதிரி 0% தான், சசிகலா அம்மையார் மாதிரி 0% தான். 2026 களத்துக்குள்ளே வந்த பிறகுதான் அவர் பலன் தெரியும். கமல்ஹாசன் 2.1 கமல்ஹாசன் கீழே போனது காரணமே, சீமான் விக்கிரவாண்டியில் 1.5% ஓட்டு எடுக்கும்போது கமல்ஹாசன் களத்துக்குள்ளே வந்து 5-6% ஓட்டு எடுத்திருக்கலாம் அவர் பிரச்சாரம் பண்ணினார்னா. அவர் வரல. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் சீமான் நியர்லி 7% ஓட்டு எடுத்துட்டாரு. கமல்ஹாசன் 2.5% போயிட்டார்னா களத்துக்குள்ளே வரல. அப்போ களத்துக்குள்ளே வராமல் விஜயும் கமல்ஹாசன் 2.0 மாதிரி தான் இருக்கிறாரு. பலம் நிரூபித்தவர் சீமானுங்கிறதும் விஜய் பலம் நிரூபிக்காதவங்கிறதும் வித்தியாசம் தெரியாமல் ஊடகத்தில் பலரும் பேசிகிட்டு இருக்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. மணி போன்றவர்கள் இப்போ உள்ள இதை பேசும்போது அவங்க தெளிவாக இருப்பாங்கன்னு நான் கருதுறேன். வழக்கறிப்பையா போன்றவங்களுக்கு இந்த டிஃபரன்ஸ் வந்து தெரியல, லெஸ் இன்ஃபார்ம்டாக இருக்காங்க. We have to pity them. பெரிய மனிதர், நல்ல நேர்மையான ஒரு அரசியல்வாதியாக அரசீற்றத்தோட பேசக்கூடியவர் தான். அவரை நம்ம வேறபடியாக அவரெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்ல விரும்பலை. ஸோ இதில் விஜய் அப்படி செயல்படுறாரு இப்படி செயல்படுறாருங்கிறதுலாம் அவருக்கு விருப்பம்.
அணுமின் நிலைய எதிர்ப்பு, அப்புறம் இப்போ நடந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரம், இந்த விஷயங்கள்லாம் வந்து சீமான் அவர்கள் வந்து களத்துக்கு வந்து போராட்டத்தை பார்க்க முடிஞ்சுது. ஆனால் விஜய் வந்து களத்துக்கு வரவே வந்து அச்சப்படுறாரு. இது வந்து முழுக்க முழுக்க வந்து போலி அரசியல் தான், மேலோட்டமான அரசியல் தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிரூபணம் ஆகுது சார் இந்த விடை.
அதான் நான் சொன்னேன், விஜய் சீமான் கம்பேரிசன் கடைசியாக சீமானே எதிர்பார்க்காத வகையில் சீமானுக்கு லாபமாக வரும்.
அரசியல் கருத நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்மோடு இணையும் சிறப்பு விருந்தினர் அரசியல் திறனாய்வாளர் திரு ரவீந்திரன் துரைசாமி அவர்கள். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கு தம்பி, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கு சார். சார், நடிகரும் அரசியல் பிரமுகருமான விஜய் அவர்கள் தமிழக வெற்றி கழக மாநாட்டில் கொள்கை விளக்கத்தில் வந்து ஒரு விஷயத்தை சொல்லியிருந்தாங்க, ஆளுநர் பதவியே வேண்டாம்னு சொல்லிட்டு. இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில் வந்து சீமான் அவர்கள் வந்து களத்தில் நின்று போராடுறாரு, கைது நடவடிக்கையெல்லாம் மேற்கொண்டாங்க. ஆனால் விஜய் அவர்கள் வந்து ஆளுநரே வேணாம்னு சொல்லிட்டு ஆளுநர் கிட்ட போயிட்டு மனு கொடுத்துருக்காரு. சமூக வலைதளங்களை எப்படி பேச போகுதுன்னா சீமான் வந்து ஏற்றியும் விஜய் வந்து தாழ்த்தியும் வந்து நிறைய பேச்சுவார்த்தைகள் வந்து போயிட்டு இருக்கு. இதை நீங்கள் எப்படி சார் பார்க்குறீங்க?
சீமான் விஜய் கம்பேரிசன் வந்து நியாயமான கம்பேரிசன் அல்ல. சீமான் 8.2% வாக்குகளை பெற்ற ஒரு தலைவர், விஜய் தன் பலத்தை நிரூபிக்காத ஒரு தலைவர். விஜய் பொறுத்த அளவில் பலத்தை நிரூபிக்கிறதுக்கு அவர் களமாடணும். அவர் களமாடுறதும் ஆடாததும் அவருக்கு விருப்பம். அவர் எப்படி களமாடணும் இப்படி களமாடக்கூடாதுங்கிறத மற்றவங்க சொல்ல முடியாது. விமர்சனங்களாக வைக்கலாம்.
அவர் தான் அதில் முடிவெடுக்கணும். அவருக்கு ஆலோசகர்கள் தான் கேட்டு அவர் தான் முடிவெடுப்பார். ஆனால் அவர் களம் ஆடினாலும் ஆடாவிட்டாலும் அன்ப்ரூவ்டு not tested, இதுதான் பலருக்கு வந்து தமிழ் மண்ணில் வந்து அந்த நுணுக்கமாக இந்த விஷயத்தை புரிஞ்சக்கூடிய அளவுக்கு போதுமான அறிவில்லாதவங்கள்லாம் பல விதமாக அவங்க இஷ்டம் போல பேசிகிட்டு இருக்கிறாங்க. அது வருத்தத்தை தருது நமக்கு. இந்த அளவுக்கு லெஸ் இன்ஃபார்ம்டாக இருக்காங்களேங்கிறது தான் நம்ம பார்வை. மற்றவங்க ஒரு போராடி அவர் மக்களை திரட்டி வரணும்னு சொல்கிறாங்க. அவர் போராடுறதும் மக்களை திரட்டுறதும் நிரூபிக்கிறதுக்கு தான். சீமான் நிரூபித்தவர், விஜய் நிரூபிக்காதவர். இந்த கம்பாரிசன் வந்து என்னன்னா, சீமான் 8.2% வாக்குங்கிறது நிஜம். விஜய்க்கு நான் சொல்லக்கூடிய 4% வாக்குனாலும் சரி, இன்னொருத்தர் என்டிஆர் மாதிரி 40% விஜய் எடுப்பார்னு சொன்னால் அது கற்பனை, அது அன்ப்ரூவ்டு not tested. நான் என்னோட 4ங்கிறத மட்டுமே நான் எம்பசிஸ் பண்ணி சொல்லலை. இந்த 4மும் ப்ரூவ் ஆகாதது தான். இப்போ விஜய்க்கு பொசிஷன் வந்து தீபா ஜெயக்குமார் மாதிரி 0% தான், சசிகலா அம்மையார் மாதிரி 0% தான். 2026 களத்துக்குள்ளே வந்த பிறகுதான் அவர் பலன் தெரியும். அதாவது அவர் ப்ரூவ் பண்ணதுக்கு முன்னாடியே அவர் ப்ரூவ் பண்ணதுக்கு எடுக்க வேண்டிய நடவடிக்கைகள் தொடர்பாக சரியான நடவடிக்கைகள் எடுக்கலைன்னு மக்கள் சொல்கிறாங்க, விமர்சனம் வைக்கிறாங்க. ஆனால் அந்த விமர்சனம் வைக்கக்கூடியவங்க ஏதோ ஒரு ப்ரூவ் பண்ணினவர் மாதிரி ஒரு தோற்றத்தை கொடுக்குறாங்க. நேற்று ஒரு தொலைக்காட்சியில் முந்தானத்து பேசும்போது கூட விஜய்க்கு இத்தனை சதவீத வாக்குன்னு கொடுக்குறாரு. அது எப்படி கொடுக்க முடியாது? அவரோட அறியாமையை காட்டுது. அவர் அவருடைய ஒரு பகுத்தாய்வுல வந்து அவருக்கு புரிதல் இல்லாததை காட்டுது. விஜய் 214 தொகுதியிலும் கேண்டிடேட் போட்டு 2026 நிரூபிக்கிறது தான் விஜய்க்கு ஓட்டு. மற்ற ஓட்டெல்லாம் கற்பனை ஓட்டு. கற்பனை ஓட்டுக்கு ஒருத்தர் சீட்டு கொடுப்பாங்கன்னா ஒரு தலைவர் சீட்டு கொடுத்தா கொடுத்தது தான். இப்போ எடப்பாடி பழனிசாமி எல்லாம் கற்பனை ஓட்டுக்கு சீட்டு கொடுப்பார்னு நான் நினைக்கல. ஏன்னா அவரோட இது வந்து ஜெகஜால கில்லாடி, எத்தனை பேருக்கு வேப்பில அடிச்சிருக்கிறார் ஐயா எடப்பாடி பழனிசாமி. பிஜேபி அமித்ஷாவுக்கே 20 சீட்டு தான் கொடுத்தாரு. டாக்டர் ராமதாஸுக்கே ஒரு கையில் 10.5, ஒரு கையில் 23ன்னு 23 சீட்டு தான் கொடுத்தாரு. அதே மாதிரி தமிழிசை அம்மையாருக்கே தெரிஞ்செல்லாம் கிடையாது, என் லாயலிஸ்ட் ஜெயக்குமார் மையன் ஜெயவர்தன் தான், நீங்கள் தோக்குற தூத்துக்குடிக்கு போங்கன்னு விரட்டி விட்டார். அவர் வந்து ஒரு அரசியல் பேரத்தில் அவர் வந்து விழுந்தாருன்னா ஒரே ஒரு இடம்தான், பிரேமலதா அம்மையாருக்கு 2024 5 சீட்டு கொடுத்தது. வேறு வழி இல்லாமல் அவர் அந்த இதை கொடுத்தாரு. மற்றபடி அவர் பலன் நிரூபிக்காத ஒருத்தருக்கெல்லாம் சீட்டு கொடுக்கறது இல்லை. ஏன் சொல்கிறோம்னா, பலன் நிரூபித்தவர் சீமானுங்கிறதும் விஜய் பலன் நிரூபிக்காதவங்கிறதும் வித்தியாசம் தெரியாமல் ஊடகத்தில் பலரும் பேசிகிட்டு இருக்கிறது தான் ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. மணி போன்றவர்கள் இப்போ உள்ள இதை பேசும்போது அவங்க தெளிவாக இருப்பாங்கன்னு நான் கருதுறேன். பழக்கருப்பையா போன்றவங்களுக்கு இந்த டிஃபரன்ஸ் வந்து தெரியல, லெஸ் இன்ஃபார்ம்டாக இருக்காங்க. We have to pity them. பெரிய மனிதர், நல்ல நேர்மையான ஒரு அரசியல்வாதியாக அரசீற்றத்தோட பேசக்கூடியவர் தான். அவரை நம்ம வேறம்படியாக அவரெல்லாம் நம்ம ஒன்றும் சொல்ல விரும்பலை. ஸோ இதில் விஜய் அப்படி செயல்படுறாரு இப்படி செயல்படுறாருங்கிறதெல்லாம் அவருக்கு விருப்பம். அவர் வாக்கெடுக்கிறதுக்கு என்ன ரூபத்தில் போகிறாரோ அது அவர் அந்த ரூபத்தில் போகலாம். அவருக்குன்னு ஒரு வியூகங்கள் இருக்கும். ஆனால் எல்லாரும் ஒப்புக்கொள்ள வேண்டியது, எல்லாரும் தெளிவாக சொல்ல வேண்டியது, விஜய் அன்டெஸ்டட் not proved. இப்போ அவர் கையில் ஓட்டு இல்லைங்கிறது தான் நம்ம கணிப்பு. ஓட்டு கையில் இல்லை, ஓட்டு நிரூபிக்காதவர் நம்பி யாருமே கூட்டணிக்கு வரமாட்டாங்க. இப்போ சீமான் சொன்ன மாதிரி மக்கள் நல கூட்டணிக்குன்னு ஆட்கள் வந்தாங்கன்னா விஜயகாந்த் 8, 10, 5 ஓட்டு எடுத்தவர் நம்பி தான் ஆட்கள் வந்தாங்க. ஓட்டு எடுக்காதவர் நம்பி யாரும் வரமாட்டாங்க. இதுவரை விஜயை நம்பி யாரும் வரலையே. பெரிய மாநாடு நடத்தி கூட்டணி ஆட்சின்னு சொல்லும்போது கூட அவருக்கு சாதகமாக 4 பேர் பேசி அவர் கூட வர்றதுக்கு யாருமே இல்லையே. திருமாவளவனே என்ன சீஃப் மினிஸ்டராங்கன்னு சொல்லிட்டு போயிட்டாப் இல்லையே. சீமான் வந்து என் தம்பி நான் நிரூபித்தவன், என் தம்பி நிரூபிக்கல, என் தம்பி என்னை ஏற்றுக்கிட்டா சரி, நான் இவ்வளோ சீட்டு என் தம்பி கொடுப்பேன், என் தம்பிக்கு எனக்கு சப்பார்டினேட்டாக வரட்டுங்கிற மாதிரி சீமான் பேசிட்டு போயிட்டாப் இல்லையே. அப்போது விஜய்க்கு இருக்க வேண்டிய நிர்பந்தம் பலன் நிரூபிக்கிறதுக்கு. பலன் நிரூபிக்கிறதுக்காக விஜயகாந்த் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாக டூர் அடித்தார், கடுமையாக உழைச்சார். பிரேமலதா அம்மையாரும் டூர் போனாங்க. அவங்க வந்து அதில் 8.3 சட்டமன்றத்திலையும் 10% மக்களையும் எடுத்து 2 டைம் ஓட்ஸு, 2 டைம் முதல் டைம் எடுத்ததை விட ரெண்டாவது டைம் வந்து 10 அதிகம் எடுத்ததுனால ஜெயலலிதா அங்கீகரித்து மதித்து 41 சீட்டை விஜயகாந்துக்கு கொடுத்தாங்க. அப்போ ப்ரூவ்டு லீடர் விஜயகாந்துக்கு தான் ஜெயலலிதா அம்மையார் சீட்டு கொடுத்தாங்க. பலம் நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி நாமக்கல் கூட்டத்தில் விஜயகாந்த் வந்து சீட்டு கேட்கும்போது ஜெயலலிதா அம்மையார் என்ன சொன்னாங்கன்னா, வைகோ தான் ப்ரூவ்டு லீடர், விஜயகாந்த் பலம் நிரூபிக்கல, அவர் கையில் வராத ஓட்டுக்கு அவருக்கு நான் சீட்டு கொடுக்க முடியாதுன்னு ஆணித்தரமாக சொன்னாங்க. அப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு நல்லாவே தெரியும், விஜயகாந்த் கையில் வராத ஓட்டுக்கு ஜெயலலிதா அம்மையார் சீட்டு கொடுக்க மறுத்துட்டாங்க. ஒரு நாயுடு சமூகம், ஒரு பிரச்சார பீரங்கி, அந்த அளவுக்கு ஒரு 10-15 சீட்டு வேணால் தரலாங்கிற முடிவுக்கு தான் அம்மையார் இருந்தாங்க. ஆனால் 8.3 நிரூபித்ததும் 41 சீட்டை கொடுத்தாங்க. அந்த மாதிரி தான் விஜயும். நீங்கள் என்னைக்கு வந்து பேட்டி கொடுக்கல, அங்கே வரல, இங்கே வரலங்கிறதெல்லாம் அவருக்கு விருப்பம். அவர் வாக்கை நிரூபிக்கிறதுக்கு தான் இதெல்லாம் செய்யணும். அவர் வந்து வாக்கை சரியாக நிரூபிக்கணுங்கிற எண்ண ஓட்டம் அவருக்கு இல்லைன்னா இந்த மாதிரி தான் அவருக்கு தன்னோட அரசியலை நகர்த்துவார். இப்போ அவர் இலவசங்களுக்கு ஆதரவாக ஒரு சொல்லியிருந்தார். 10% இடஒதுக்கீடுக்கு விஷயத்தில் தன்னோட நிலைப்பாட்டை இன்னும் சொல்லலை. அருந்ததியர் உள்ஒதுக்கீட்டு நிலைப்பாட்டில் அதிமுக நிலைப்பாட்டோட சேர்த்து ஓடிடலாங்கிற மாதிரி அவர் பார்க்குறாருன்னா, அவரோட ஒரு நோக்கம் உண்மையிலே 214லையும் கேண்டிடேட் போட்டு பலன் நிரூபிக்கிறதுங்கிறது இல்லைங்கிற மாதிரி ஒரு சந்தேகம் நமக்கு வருது. ஸோ அப்படி ஒரு எண்ணத்தில் தன் வாக்கு வங்கியை உயர்த்தணும், மக்களை சந்திக்கணுங்கிற எண்ண ஓட்டம் இல்லாமல் தன் பாப்புலாரிட்டியை வச்சு தேவையானவங்கள்ட்ட சீட்டை வாங்கிக்கிட்டால் அது கரெக்டாக இருக்குங்கிற மாதிரி போனால் அது ஒரு ஈஸி கோயிங் பொலிட்டிக்ஸு. அந்த பொலிட்டிக்ஸை விஜய் பண்ணுறாருன்னு தான் எடுக்க முடியும். ஏசி சண்முகம் மிகப்பெரிய கூட்டத்தை காணிச்சார், கலைஞர்கிட்ட 5 சீட்டு வாங்கினார். கண்ணப்பன் அதோட பெரிய கூட்டம், பிரம்மாண்ட கூட்டம், தமிழ்நாடு ஃபுல்லாக உள்ள யாதவர்கள் கூட்டம், பெரிய அளவில் யாதவர்களை திரட்டி நிரூபிக்கல, ஆனால் கூட்டம் சேர்க்கும் சக்தி உண்டுங்கிறத காட்டினார். அதுக்கு ஒரு 5 சீட்டு கொடுத்தாப்புல. அப்போ விஜயும் வந்து நிரூபிக்கணுங்கிற எண்ண ஓட்டம் இருந்தால் தான் ப்ரெஸ் மீட்டுக்கு வருவார், போராட்டங்களை அனௌன்ஸ் பண்ணுவார், அம்பேத்கரை ஒரு தான் கொள்கை ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு கட்சியோட உள்துறை அமைச்சர் அவமானப்படுத்துகிறதா அவர் கருதுனா அதற்கு போராட்டங்களை பண்ணுவார். அல்லது அதில் ஒரு ஈஸி கோயிங்காக டச் அண்ட் கோவில் தான் போயிட்டுருப்பார். இப்போ விஜய் இப்போ பண்ணிட்டு இருக்கிறது வந்து ஒரு கமல்ஹாசன் பாணி, ஒரு லகுவான ஒரு அரசியல். அப்கோர்ஸ் இன்னும் 1.25 வருஷம் இருக்குது. அதுக்கடையில் விஜயகாந்த் மாதிரி அவரும் 8 மாதம் டூருக்கு போனாலும் போகலாம். ஆனால் அதை எப்படி விஜய் பண்ணியிருக்கணும்னா விக்கிரவாண்டி எலெக்ஷன்லாம் ஸ்கிப் பண்ண மாதிரி போயிருக்கக்கூடாது. அது ஸ்கிப் பண்ணது அவருக்கு இது வந்து களத்துக்கு வந்து நிற்கிறதுக்கு அச்சப்படுறாரு, ராமதாஸோட 10.5க்கு என்ன பதில் சொல்லுங்கிறதுல திணறாருங்கிற மாதிரி மக்கள் மத்தியில் ஒரு எண்ணோட்டம் வருது. ஒரு அரசியல் கட்சி பலத்தை தேர்தலில் நிற்கும்போது நிரூபிக்கிறதுக்கு பல முயற்சிகளை செய்தாகணும். விஜய் போதுமான முயற்சிகளை செய்யலை. விஜய்க்கு நோக்கம் என்னங்கிறது நமக்கு ஒரு பெரிய கேள்விக்குறியும் சந்தேகமும் வருது.
இல்லை, அதுதான் சார் குறுக்கிறது மன்னிக்கும். என்ன விஷயம் போயிட்டு இருக்குன்னா, சீமான் அவர்கள் வந்து இந்த அண்ணா பல்கலைக்கழக விஷயத்தில் வந்து துணைவேந்தர் வந்து ஆளுநர் நியமிக்கல, அதனால தான் இந்த பிரச்சனைக்கு காரணம்னு சொல்லிட்டு அவர் ஒரு குற்றச்சாட்டை வைக்கிறாரு. ஆனால் விஜய் அவர்கள் வந்து ஆளுநர் எதுவுமே போய் மனு கொடுப்பது வந்து எப்படின்னா அரசியல் தெரியாதவர் போல இவர்கிட்ட போய் மனு கொடுக்குறாரு. விஜயை வந்து யாரோ ஸ்கிரிப்டில் விஜய் ஆக்ட் பண்ணுற மாதிரி இருக்கு, போலியான அரசியலை வந்து முன்வைக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிறைய குற்றச்சாட்டுகள் வந்து விஜய் மீது வைக்கப்படுது.
விஜய் போலியான அரசியல் தான் முன்வைக்கிறார். அது தவறான ஆலோசகர்கள் விஜயை காலி பண்ணிட்டாங்க. அதனால தான் நான் சொன்ன 4 கூட என்ன வருமாங்கிற சந்தேகம். அதனால் இப்போ அவர்கிட்ட 4% இருக்குன்னு அர்த்தம் இல்லை. இப்போ எந்த பர்சன்டேஜும் அவர்கிட்ட இல்லை. அவர் வந்து மக்களவைத் தேர்தல் களத்துக்குள்ளே வந்திருந்தால் மக்களவைத் தேர்தலில் நின்று இருக்கணும். இதை விட அவர் நிற்க வேண்டிய களம் 2019. அப்போது ஸ்டாலின் எஸ்டாப்ளிஷ் ஆகலை. இப்போ ஸ்டாலின் 19, 21, 24 3 தடவை பக்காவாக எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்காரு. இடைத்தேர்தலில் எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்காரு, உள்ளாட்சி தேர்தலில் எஸ்டாப்ளிஷ் ஆயிருக்காரு. அப்போ கலைஞர், ஜெயலலிதா, புரட்சி தலைவி இவங்களை விடவும் தொடர் வெற்றியில் ஒரு பெரிய எஸ்டாப்ளிஷ் லீடராக ஆயிட்டார். 19ல் எடப்பாடி ரெட்டை தலைமையாக தான் இருந்தார். இன்றைக்கி ரெட்டை தலைமையாக 2 தடவை எஸ்டாப்ளிஷ் ஆகி ஒற்றை தலைமையாக 20% வாக்கெடுத்துட்டார். 19ல் சீமான் 1.1 தான் இருந்தார். இன்னைக்கு சீமான் 8.2 வந்துட்டார். 19ல் பாஜக ஒரு யாராவது ஏதாவது சீட்டு தரமாட்டாங்களான்னு அவ்வளோ தேடுவாரத்த நிலைமையில தான் இருந்தாங்க. இன்னைக்கு பாஜகவை அண்ணாமலை ரெட்டை இலக்கத்தில் கொண்டு போய் 11.4 கொண்டு போய் பாஜக வரலாற்றிலே இல்லாத அளவுக்கு ஒரு பெரிய சக்தியாட்டு அந்த பாஜக ஓட்டில் அண்ணாமலைக்கே 4% ஓட்டு இருக்குமியா, ரெட்டை இலக்கத்துக்கு கொண்டு போயிட்டாருன்னு மக்கள் சொல்லக்கூடிய அளவுக்கு அண்ணாமலை ஒரு லீடராட்டு, ஒரு பவர்ஃபுல் லீடராட்டு இன்னைக்கு பாஜகவுக்கு இருக்கிறார். அவங்க என்டிஏன்னு 18% இருக்கிறாங்க. எடப்பாடி 3 முறை மக்கள் மத்தியில் தன் தலைமையில் வாக்களை பெற்றிருக்காரு. கடைசியாக 20% பெற்றிருக்கிறாரு. சீமான் 1.1 இருந்தது 8.2க்கு மக்களவை தேர்தலிலே வந்துட்டார். ஸ்டாலின் 3 தடவை ஹாட்ரிக் வெற்றி பெற்று பெரிய லெவலில் இருக்கிறாரு. இதெல்லாம் 19ல் இல்லை. அப்போ 19ல் விஜய் வந்திருப்பாருன்னா அது அவருக்கு ரொம்ப லகுவான ஒரு களமாக இருந்திருக்கும். 21ல் வந்திருந்தாருன்னா கூட அது இப்போ உள்ள 26ஐ விட ஒரு நல்ல களமாக தான் இருக்கும். ஏன் 24ல் கூட விஜய் வந்திருக்கலாம். அவர் என்ன நினைச்சார்? இது பார்லிமெண்ட் எலெக்ஷன், ராகுல் காந்தி எலெக்ஷன் நினைச்சார். ஆனால் ஸ்டாலின் வந்து அது தனி எலெக்ஷன் ஆட்டு தமிழ்நாட்டை காப்பாற்றிட்டோம், இந்தியாவை காப்பாற்றோம்னு தன்னை முன்னிறுத்தி 47% வாக்குகளை மு க ஸ்டாலின் பெற்றார். விஜய் கணக்கு இது பார்லிமெண்ட் எலெக்ஷன், ராகுல் சென்ட்ரிக்குன்னு கணக்கு போட்டு வரல. அப்போ கட்சி ஆரம்பிச்சுட்டு நீங்கள் லெட்டர் பேடாக தான் இருந்தீங்க. சிஏ எதிர்ப்பு சொல்லியும் 39 திமுக எம்பியில் ஒருத்தரை கூட உதயநிதி ஸ்டாலின் வந்து விஜய் ரசிகர்கள் எங்களை ஆதரிப்பாருன்னு பேச விடவே இல்லை. ரவீந்திரநாத் குமார் மட்டும்தான் விஜய்க்கு ஆதரவான ஒரு ஆதரவு கருத்தை நீட்டினார். அப்போ விஜயோட நடவடிக்கைகள் எல்லாமே தப்பான வியூகம்தான். அடுத்து வந்து கமல்ஹாசன் 2.1 கமல்ஹாசன் கீழே போனதுக்கு காரணமே சீமான் விக்கிரவாண்டியில் 1.5% ஓட்டு எடுக்கும்போது கமல்ஹாசன் களத்துக்குள்ளே வந்து 5-6% ஓட்டு எடுத்திருக்கலாம் அவர் பிரச்சாரம் பண்ணினார்னா. அவர் வரல. ஆனால் சட்டமன்ற தேர்தலில் சீமான் நியர்லி 7% ஓட்டு எடுத்துட்டார். கமல்ஹாசன் 2.5% போயிட்டார்னா களத்துக்குள்ளே வரல. அப்போ களத்துக்குள்ளே வராமல் விஜயும் கமல்ஹாசன் 2.0 மாதிரி தான் இருக்கிறாரு. ஸோ இந்த சுச்சுவேஷனில் விஜய் வந்து இன்னும் இருக்கக்கூடிய கடைசி சான்ஸு ஈரோடு கிழக்கு சான்ஸு, அதில் களத்துக்குள்ளே வரணும். எடப்பாடி பழனிசாமியை டெபாசிட் இழக்க செய்யணும். ஆல்ரெடி டெபாசிட் இழக்கக்கூடிய சூழ்நிலையில தான் எடப்பாடி பழனிசாமி அங்கே இருக்கார். விஜயும் வந்து ஒரு அடி போட்டாருன்னா ஆட்டோ க்ளோஸுங்கிற அளவுக்கு டெபாசிட் போயிடும். அப்போ எடப்பாடி பழனிசாமி டெபாசிட் இழக்க வச்சுட்டா ஸ்டாலினுக்கு மாற்றாக இருக்கக்கூடிய தலைவர்கள் வரிசையில் அண்ணாமலை, சீமான், எடப்பாடி அண்ட் விஜய்னு அவரும் ஒரு களத்துக்குள்ளே வந்துடுவார். அவர் வந்து சபார்டினேட்டாக போக நினச்சி எடப்பாடியை பலப்படுத்த நினச்சாருன்னா ஜானகி சிவாஜி ஆதரித்த மாதிரி பலம் நிரூபிக்காத சிவாஜி வந்து பரிதவிச்சு மோசம் போன மாதிரி சினிமாவும் பாதித்த மாதிரி ஒரு மோசமான நிலைமை தான் விஜய்க்கு ஏற்படும். இன்னும் காலம் கடந்துறதில்ல. விஜய் அந்த மாதிரி களத்துக்குள்ளே போகணும். விஜய் ஈரோடு கிழக்கிலே நிற்கணும். சும்மா கவர்னரை பற்றி ஒரு தீர்மானத்தை போட்டுக்கிட்டு அதுக்கு எதிராக மேம்போக்கான அரசியல் பண்ணால் மக்கள் இன்னைக்கு சமூக வலைத்தளங்கள்லாம் ரொம்ப விழிப்பானாங்க, ரொம்ப ஒரு அவேர்னஸ் உண்டு. அந்த அவேர்னஸ் வந்து விஜய்க்கு வந்து வரக்கூடிய வாக்கையும் மிக மிக அதிக அளவு குறைச்சிரும். அதை அவர் உணர்ந்துட்டு செய்யணும். இன்னைக்குள்ள மக்கள் ஏமாளிகள் கிடையாது, எல்லாத்தையும் அவங்க பார்த்துட்டு இருக்காங்க. சப் கேட்டகரைசேஷனில் விஜய் இன்னும் கருத்தே சொல்லலை. வன்னி பறையர் தேவேந்திர குல வேளாளருக்கு 5% உயர்த்தணும்னு சீமான் சொல்கிறாருங்கிறதெல்லாம் மக்களுக்கு ரீச் ஆகிட்டே இருக்குது. அது ரீச் ஆகலை, சினிமா பார்த்து ஓட்டு போட்டுருவான், நம்ம அம்பேத்கர் படத்தை வச்சுட்டாலே ஓட்டு போட்டுருவான்னு சொன்னால் அது வந்து திருமங்கலம் சரத்குமார் நிலைமை தான் விஜய்க்கு ஏற்படும். கமல்ஹாசன் நிலைமையோட அது மோசமான நிலைமைக்கு விஜயை கொண்டு போயிடும். இன்னும் காலம் கடந்துக்கிறல்ல, நான் மக்களுக்காக நிற்கிறேன், மக்கள் நலனுக்காக நிற்கிறேன்னு மக்களை ஆர்கனைஸ் பண்ணி களத்துக்குள்ளே நின்னா அது கிடைக்கும். தானே விஜய்க்கு மக்கள் ஓட்டு போட மாட்டாங்கங்கிறதுக்கு கள்ளக்குறிச்சி சாராய்ச்சாவை பார்த்தும் விக்கிரவாண்டியில் எந்த தாக்கமும் இல்லை. உதயநிதி கனிமொழியும் கமல்ஹாசனும் பிரச்சாரம் பண்ணாமல் உதயநிதியை பிரச்சாரம் பண்ணி திமுகவுக்கு முன்னோட்ட ஓட்டு அதிகம், போலிங் அதிகம், நோட்டாவுக்கு ஓட்டு குறைவு, நோட்டாவுக்கு ஓட்டு அதிகம் வரும்னு விஜய் தரப்பு ஒரு கள்ளக்குறிச்சி சாராய சாவை பார்த்ததுனால நினச்சாங்க. அப்படி ஒன்று வரல. நீங்கள் களத்துக்குள்ளே நின்று போலரிஷனை உடச்சிருந்தீங்கன்னா ஒரு ஓட்டு வலிமை வந்திருக்கும். கமல்ஹாசன் மாதிரி உங்களுக்கு அந்த மன தைரியம் இல்லாமல் நீங்கள் அதை கோட்டை விட்டுட்டீங்க. அதே மாதிரி நீங்கள் ஜெயலலிதாவுக்கு எதிராக மோடியை பார்க்கும்போதும் ஜெயலலிதா 6% வாக்கு உயர்ந்துட்டாங்க, 39லேருந்து 45 வந்துட்டாங்க. அதுலேயும் விஜய் வெத்து வெட்டு செல்லாத நோட்டுன்னு ஜெயலலிதா நிரூபிச்சுட்டாங்க நம்ம சொல்கிறோம். அப்போ நீங்கள் நிரூபிக்கப்படாதவங்களுக்கு எந்த வாக்கும் கிடையாது. அது வந்து விக்கிரவாண்டி காட்டுது, 2014 மக்களவைத் தேர்தல் காட்டுது. ஏன் 2021 சீமானே உங்களை எடப்பாடிக்கெல்லாமாடா பயப்படுறது, உன் தம்பின்னு சொல்கிறதுக்கு எனக்கு அவமா இருக்குது, இவ்வளோ குளத்தனமாக இருக்கிறான்னு சொல்லி முன்ன விட 7% வாக்கு அதிகம் எடுத்தார். உங்களுக்காக வாய்ஸ் விட்ட கமலஹாசன் வாக்கு குறைஞ்சிட்டாரு. அப்போ விஜய் வந்து ப்ரூவ்டு லீடர் ஆகணும். அதற்கு தான் நீங்கள் ப்ரெஸ் மீட்டு போராட்டம் இதெல்லாம் ப்ரூவ்டு லீடர் ஆகத்தான். ப்ரெஸ் மீட்டு போராட்டம் நடத்தினாலே ஒன்றும் நடந்து முடிஞ்சிடாது. ஸோ அதற்கான வழிமுறை தான் இந்த ப்ரெஸ் மீட்டு போராட்டம் எல்லாம். இதெல்லாம் செய்து நீங்கள் ப்ரூவ்டு லீடர் ஆனதான் மரியாதை. நீங்கள் ப்ரூவ் பண்ணாமலே உங்களுக்கு அந்த ஓட்டு இந்த ஓட்டுங்கிறதெல்லாம் மோசடி. அந்த மோசடியை எவ்வளோ பணம் கொடுத்து யாரை வச்சு மோசடி பண்ணாலும் அந்த மோசடி வந்து நிற்காது, எடுபடாது. இப்போ கூட வசூல் வாரங்களை பார்க்கும்போது எல்லாரும் என்ன பார்க்குறாங்க, புக் my ஷோவில் கழிஞ்ச வருஷம் எந்த படம்பா அதிக டிக்கெட் போச்சுன்னா அது சிவகார்த்திகேயன் நடித்த அமரன்னு எல்லாருக்குமே தெரியுது. அதே மாதிரி ஒரு அரசியல் கட்சிக்கு வசூல் வாரம், அரசியல் கட்சிக்கு செல்வாக்கு விவரம் வாக்கு விவரம்னு சொன்னால் அது எலெக்ஷன் கமிஷன் தான் சொல்லணும். 4 பிராண்டிங் மாஸ்டர் வச்சு அரசியல் விமர்சகர்களை வச்சுக்கிட்டு 4 பத்திரிகையாளரை வச்சுக்கிட்டு நீங்கள் பொய்யா பிரச்சாரம் பண்ணால் அது எடுபடாது. எல்லாருமே விஷயம் புரிஞ்சவங்க தான். பிரேமலதா விஜயகாந்த் அவர்களுக்கு நிரூபிக்கிறதுக்கு முன்னாடி உள்ள கேப்டனுக்கு என்ன மரியாதை, நிரூபிச்சம் புற உள்ள கேப்டனுக்கு என்ன மரியாதைன்னு தெரியும். 1.1 இருக்கும்போது தனக்கு என்ன மரியாதை, இன்னைக்கு எவ்வளோ பெரிய அளவில் பிஎம்ஓலேருந்து தனக்கு மரியாதை 8.2 கிடச்சிருக்குன்னு சீமானுக்கு தெரியும். பல நிரூபித்த விஜயகாந்த் யார், பல நிரூபிக்காத கார்த்திக் யாருங்கிறது ஜெயலலிதா அம்மையார்கிட்ட அந்த பாடம் படித்த எடப்பாடி பழனிசாமிக்கு தெரியும். மு.க. ஸ்டாலினை பற்றி சொல்லவே வேண்டாம். கலைஞரை விட நுணுக்கமான அரசியல் அறிவு படைச்சவருங்கிறத நாம் தெளிவாகவே சொல்கிறோம். ஸோ இந்த இடத்துக்குள்ளே விஜய் செய்ய வேண்டியது வாக்கை நிரூபிக்கிறதுக்கு என்னென்ன வேலை செய்ய முடியுமோ அதை செய்து அதிகபட்ச வாக்கை நிரூபிக்கிறதுக்கான வேலைகளை பார்க்கலாம். அது இல்லைன்னா அவர் அரசியல் எதிர்காலம் கேள்விக்குறியாகும்.
சரிங்க சார்.
அதில் தவறான சந்தர்ப்பவாத நிலைப்பாட்டை பல நிரூபிக்கிறதுக்கு முன்னாடியே சந்தர்ப்பவாத பல வியாபார நிலைப்பாட்டை எடுத்தால் சினிமாவும் பாதிச்சிடும்.
ஓகே சார், இதை தொடர்ந்து விஜயகாந்த் அவர்களின் குரு பூஜை வந்து சமீபத்தில் நடந்தது. குரு பூஜையில் வந்து சீமான் அவர்கள் வந்து முதல் ஆளாக வந்து கலந்து கொண்டதை பார்க்க முடிஞ்சுது. ஆனால் வந்து விஜய் அவர்களுக்கு வந்து நேரடியாக போய் அழைப்பு விடுத்தும் அவர் வந்து அதில் வந்து கலந்து கொள்ளப்படவில்லை. பல்வேறு தலைவர்களுக்கு வந்து அஞ்சலியும் மரியாதையும் செலுத்தக்கூடிய விஜய் வந்து இந்த விடயத்தில் விஜயகாந்த் வந்து ஒரு போஸ்ட்டும் போடல, போட்டோ வச்சு எந்த வித மரியாதையும் செலுத்தலை. விஜய் அவர்கள் வந்து பழசெல்லாம் மறந்துட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு பல்வேறு ஊடகங்கள் வந்து அவர் விமர்சிச்சுட்டு வருது. இது எப்படி சார் பார்க்குறீங்க?
செந்தூரப்பாண்டியன் ஒரு படத்தை கால் ஷீட் கொடுத்து விஜய்க்கு மார்க்கெட்டை ஏற்றி விட்டதில் விஜயகாந்துக்கு ஒரு தனி பெரும் பங்கு உண்டு. அதே மாதிரி பெரிய அண்ணான்னு ஒரு படத்தை சூர்யாவுக்கு கொடுத்து சூர்யாவையும் கொஞ்சம் லிஃப்ட் பண்ணி விட்டார். செந்தூரபாண்டி ஹிட்டாச்சு, பெரிய அண்ணா அந்த அளவுக்கு ஹிட் ஆகலை. ஸோ விஜயகாந்த் வந்து பலரையும் உயர்த்தி விட்டவர். விஜய் அதை நன்றி உணர்வோடு பண்ணியிருக்கணும். பப்ளிசிட்டிக்கு இல்லைனாலும் கூட அதிகாலை 12 மணிக்காவது வந்து ஒரு அஞ்சலி செலுத்திட்டு போயிருக்கணும். அதுதான் ஒரு நன்றி உணர்வுக்கு எடுத்துக்காட்டு. அது ஒரு பிழைப்புவாதத்தையே பிரதானமாக கொள்ளக்கூடியவங்கள்ட்ட நன்றி உணர்வை பெருசாக எதிர்பார்க்க முடியாது. ஏன்னா அவர் திடீர்னு ரஜினி ரசிகர்னு சொல்லுவார், அப்புறம் பிழப்புக்காக எம்ஜிஆர் ரசிகர்னு சொல்லுவாருன்னு சொல்லும்போது அவருடைய நடவடிக்கைகள் வந்து அறம் சார்ந்ததா வியாபாரம் சார்ந்ததான்னா அது வியாபாரம் சார்ந்ததாக தான் இருக்கும், தனிச்சு நிற்க மாட்டாருங்கிற என்னோட கருத்தை வந்து அது வலுப்படுத்துது. இலவசங்களை பற்றி அவர் சொல்கிறதுனாலும் சரி, கூட்டணி ஆட்சின்னு சொல்கிறதுனாலும் சரி, அண்ணா பல்கலைக்கழகத்தில் திமுக மட்டும் குறி வச்சு தாக்கலாம் சரி, விஜயகாந்த் இது கூட அவர் வராதனாலும் சரி, என்னோட ஒரு பார்வையில் இவர் ஈஸி கோயிங்காக போகிறது, தன்னோட கூட்டம் சேர்க்கும் சக்தியையும் க்ரௌட் புல்லிங் கெப்பாசிட்டி நல்லாயிருக்கும், ரசிகர் பலத்தையும் நல்ல விலைக்கு எடப்பாடி கிட்ட வித்துறதுங்கிறதான் அவரோட நோக்கமாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். பலம் நிரூபிக்காதவரை வச்சு ஓட்டு வராதுங்கிறத சிவாஜி விஷயத்தில் வந்து எடப்பாடியும் உணராதவர் அல்ல. ஸோ அவர் ஒரு ஆக்டிவ் பொலிட்டிக்ஸ் பண்ணி வாக்கு வங்கியை நிரூபிக்கணும்னு நினச்சாருன்னா இதெல்லாம் செய்திருப்பார். அவருக்கு நோக்கமே ஆக்டிவ் பொலிட்டிக்ஸ் இல்லை, தன் ரசிகர்களை நல்ல விலைக்கு விற்கக்கூடிய வியாபாரம் தான் நான் கருதுகிறேன். இன்னும் நான் சான்ஸ் கொடுக்குறேன், ஈரோடு கிழக்கில் நிற்கட்டு, அல்லது 8 மாதம் டூர் அடித்த விஜயகாந்த் டூர் அடித்த மாதிரி டூர் அடித்து மக்களை சந்தித்து 210 நாள் நிற்கட்டு. அவருக்கு நோக்கமே அது இல்லாத போது ஒரு நெகட்டிவ் மைண்டில் மூப்பனாருக்கு எதிராக சிவாஜி கட்சி ஆரம்பித்த மாதிரி இவர் உதயநிதி ஸ்டாலின் மேல உள்ள வன்மத்திலையும் காழ்ப்புணர்ச்சியிலையும் இயலாமையிலையும் ஆற்றாமையிலையும் கட்சி ஆரம்பிச்சிருக்காருன்னு சொன்னால் அது வந்து 210 நாள் அவர் நிற்பாராங்கிறது எனக்கு டவுட்டாக தான் இருக்குது. 210 நாள் நிற்கணும், வாக்கை நிரூபிக்கணும்னு சொன்னார்னா இந்தந்த ஆப்பர்ச்சுனிட்டி எல்லாம் விட மாட்டாங்க, அதில் தங்களை முன்னிறுத்தி மேலே எழுந்து வருவாங்க. இன்னும் கூட விஜய்க்கு நான் லிவரேஜ் கொடுக்குறேன், 1.25 வருஷம் இருக்குது, ஒரு 8 மாதத்துக்கு முன்னே டூர் போட்டு 214 கேண்டிடேட்டை நிரூபிக்கட்டு, மக்கள் நலன் சார்ந்து மக்களுக்கான ஒரு அரசியலை முன்னெடுத்து மக்கள்ல இருந்து அவர் வரட்டு, பாராட்டுவோம், வரவேற்போம். அதை விட்டுக்கிட்டு நிரூபிக்காமலே காகித புலியாக தனக்கு யாராவது சீட்டு தருவாங்கன்னு நினச்சி இது பண்ணார்னா அவருக்கு கூட அது எடப்பாடி போன்ற மிக கில்லாடியான அரசியல்வாதிகள் மத்தியில் இறுதி நேரத்தில் ஒரு பெரிய ஏமாற்றமாக தான் இருக்கும். தன் கையில் வராத ஓட்டை ஒருத்தாரால் டிரான்ஸ்ஃபர் பண்ண முடியாதுங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். அப்போ ஒரு அடையாள அரசியலுக்காகவும் பிரச்சாரத்துக்கு மட்டும்தான் சீட்டு கொடுப்பாங்க. சரி, அடையாள அரசியலுக்கும் பிரச்சாரத்துக்கும் சீட்டு போதும், அது தன் மைண்டில் தன்னை அதை ஃபிக்ஸ் பண்ணிக்கிட்டு விஜய் செயல்படுறாருன்னு தான் நான் நினைக்கிறேன். பெரிய அளவில் ஓட்டை ப்ரூவ் பண்ணி மேலே எழும்பி வரணும் அடுத்த எலெக்ஷனுங்கிற எண்ண ஓட்டம் இல்லை. ஃபாஸ்ட் ஃபுட் கலாச்சாரத்தில் கையில் காசு வாயில் தோசை, கட்சி ஆரம்பிச்சுட்டேன், எனக்கு கூட்டஞ்சாக்க சக்தி இருக்குது, நான் வெள்ளாளர், நான் கிறிஸ்தவர், எனக்கு ரசிகர்கள் இருக்காங்க, இதுக்கு வந்து எனக்கு சீட்டு கொடுங்கன்னு பேரம் பேசி போனால் போதும்னு நினைக்கிறாரு. அதற்கு பேட்டியும் தேவையில்லை, அதற்கு வந்து போராட்டமும் தேவையில்லைங்கிறது அவருக்கும் நல்லா தெரியும். ஸோ இலவசங்களுக்கு ஆதரவான நிலைப்பாட்டிலிருந்து பல அம்சங்கள், அண்ணா திமுக அரசை மட்டும் விமர்சிப்பதிலிருந்து பல அம்சங்கள் யாருக்கிட்டையாவது கூட்டணி போனாலும் பரவாயில்லங்கிற மைண்ட் செட்டு விஜய்கிட்ட விழுந்துட்டு நினைக்கிறேன். மீண்டும் இன்னும் காலகட்டம் இருக்கிறதுனால அவர் வளர்ச்சி சாதிக்கிறதுக்கான ஒரு வாய்ப்பு இருக்குது, அதை அவர் பயன்படுத்தணும்னு கேட்டுக்கிறேன்.
ஸோ இறுதியாக ஒரே ஒரு கேள்வி சார். இப்போது சமீபமாக நடக்கக்கூடிய மக்கள் பிரச்சனை, டங்ஸ்டன் சுரங்கம், அணுமின் நிலைய எதிர்ப்பு, அப்புறம் இப்போ நடந்த அண்ணா பல்கலைக்கழக பாலியல் விவகாரம், இந்த விஷயங்கள்லாம் வந்து சீமான் அவர்கள் வந்து களத்துக்கு வந்து போராட்டத்தை பார்க்க முடிஞ்சுது. ஆனால் விஜய் வந்து களத்துக்கு வரவே வந்து அச்சப்படுறாரு. இது வந்து முழுக்க முழுக்க வந்து போலி அரசியல் தான், மேலோட்டமான அரசியல் தான் பண்ணுறாரு அப்படின்னு சொல்லிட்டு நிரூபணம் ஆகுது சார் இந்த விடயம்.
அதான் நான் சொன்னேன், விஜய் சீமான் கம்பேரிசன் கடைசியாக சீமானே எதிர்பார்க்காத வகையில் சீமானுக்கு லாபமாக வரும். கமலஹாசன் சீமான் கம்பேரிசன் மாதிரி தான் சீமானுக்கு லாபம் வரும். அதை விட லாபமாக விஜய் சீமான் கம்பேரிசன் இருக்குது. கமலஹாசனாவது இண்டிபெண்டன்ட் லீடராட்டு தன் கருத்துக்களை ஆர்டிகுலேட் பண்ணக்கூடிய அளவுக்கு கெப்பாசிட்டி இருந்து, இண்டிபெண்டன்ட் லீடராட்டு ப்ரெஸ்ஸை சந்தித்து தன் கருத்துக்களை சொல்லக்கூடிய அளவுக்குள்ள கெப்பாசிட்டியை விஜய் இன்னும் நிரூபிக்கலை. நான் நிரூபிக்க மாட்டாருன்னு சொல்லலை, நிரூபித்தா நாம் அதை பாராட்டுறோம். சீயிங் is believing. அந்த வகையில் இன்னைக்கு விஜய் சீமான் கம்பேரிசன் சீமானுக்கு வளர்ச்சியை அதிகப்படுத்தி இருக்குது. 8 எடுத்தவர் 16 எடுத்துருவார். பார்லிமெண்ட்லேயே 8 எடுத்துட்டாரு. திமுக, அண்ணா திமுக, காங்கிரஸ், பாஜக 4 பேரையும் எதிர்த்து துணிச்சலாக நிற்கக்கூடிய சீமான் ஒரு பெரிய வாரியர் அப்படின்னு மக்கள் மத்தியில் எண்ணம் வருது. விஜய் வந்து மேம்போக்க அரசியல் பண்ணுறாரு, ஒரு வியாபாரி விஜய்ங்கிற எண்ண ஓட்டமும் வருது.
பல்வேறு கேள்விகளுக்கு மிக தெளிவாக விளக்கம் வச்சுக்க நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி.
அரசியல் கருதனுடன் இணைந்திருங்கள். அரசியல் கருதன் மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ண. நன்றி.